ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்மந்தமான பதிவில் பார்த்தீங்கன்னா இருபது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆடி கிருத்திகை வழிபாடு எப்படி செய்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. ஆடி மாதம் என்பது மிகவும் சிறப்பு மிகுந்த மாதம், தெய்வ வழிபாட்டுக்குரிய மாதம் என்று எல்லாருக்குமே தெரியும். ஆடி மாதத்தில் வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை, செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை, ஆடி பதினெட்டு போன்ற நாட்கள் எந்த அளவிற்கு சிறப்பு வாய்ந்ததோ அந்த அளவிற்கு ஆடி மாதத்தில் வரக்கூடிய கிருத்திகை நட்சத்திரமும் சிறப்பு வாய்ந்ததாகவே கருதப்படுகிறது. அதாவது பார்த்தீங்கன்னா ஜூலை மாதம் இருபதாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்றும் ஆகஸ்ட் மாதம் பதினாறாம் தேதி சனிக்கிழமை அன்றும் கிருத்திகை நட்சத்திரம் வருகிறது. பஞ்சாங்கத்தின் அடிப்படையில் ஆகஸ்ட் மாதம் பதினாறாம் தேதியே ஆடி கிருத்திகை என்றும் அந்த நாளில் தான் பல ஆலயங்களில் சிறப்பு மிகுந்த வழிபாடு நடைபெறுகிறது. இருந்தாலும் ஒரு சில ஆலயங்களில் தான் ஜூலை மாதத்தில் இருபதாம் தேதி ஆடி கிருத்திகையாக வந்து கொண்டாடப்படுகிறது என்றதால அந்த நாளையும் நாம் முருகப்பெருமான வீட்டில் எளிமையான முறையில் வழிபாடு செய்யலாம். அந்த வழிபாட்டு முறையை பற்றி தான் நாம் இன்றைக்கு ஆன்மீகம் சார்ந்த பதிவில் பார்க்கலாம். முருகப்பெருமான வளர்த்த கார்த்திகை பெண்களின் நினைவாக கிருத்திகை நட்சத்திரம் வரக்கூடிய நாளில் தான் நாம் முருகப்பெருமான வழிபாடு செய்கிறோம். அவ்வாறு வழிபாடு செய்பவர்கள் பரணி நட்சத்திர நாள்லேயே விரதம் இருக்க ஆரம்பித்து கிருத்திகை நட்சத்திரம் முழுவதும் பார்த்தீங்கன்னா விரதம் இருக்கிறாங்க. மாலை நேரத்தில் முருகப்பெருமானுக்கு சிறப்பு மிகுந்த அபிஷேகங்களை செய்து நெய்வேத்தியங்களை வைத்து அவருக்கு முன்பாக ஆறு அகல் விளக்குல நெய் தீபம் ஏற்றி வைத்து முருகப்பெருமானின் கவசங்களையும் மந்திரங்களையும் கூறி வழிபாடு செய்யும் வழக்கம் என்பது பலருக்கு இருக்கிறது. ஒரு சிலர் விரதம் இருக்காமல் வழிபாட்டை மட்டும் செய்வாங்க. ஒரு சிலர் ஆலயத்திற்கு சென்று முருக தரிசனத்தில் ஈடுபடுவாங்க. அதாவது ஒரு ரூபத்தில் முருக வழிபாட்டை நாம செய்யும் பொழுதுதான் முருகனின் அருளை பரிபூர்ணமாக கிருத்திகை நட்சத்திர நாளில் வந்து பெற முடியும். இந்த முறை பார்த்தீங்கன்னா ஜூலை மாதம் இருபதாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்று கிருத்திகை நட்சத்திரம் என்பது வருகிறது. அன்றைய நாளில் பிரம்ம முகூர்த்த நேரத்திலேயோ அல்லது ராகு காலம் எமகண்ட நேரத்தை தவிர்த்துட்டு மீதம் இருக்கக்கூடிய நேரத்தில் நாம் அல்லது மாலை நேரத்திலேயோ முருக வழிபாட்டை வந்து நாம் நம்மளுடைய வீட்டிலேயே நாம் செய்யலாம். வீட்டில் வந்து முருகப்பெருமானின் சிலை, வேல், ஓம் இருக்கும் பட்சத்தில் பார்த்தீங்கன்னா அதற்கு அபிஷேகம் செய்யணும். பல வகையான அபிஷேகங்களை செய்வதை விட ஒரே ஒரு அபிஷேகத்தை நாம் செய்தோம்னு சொன்னாலே முருகப்பெருமானின் மனம் குளிர்ந்து நமக்கு வேண்டிய வரம் கிடைக்கும்னு சொல்லலாம். அதுதான் வந்து மோர் அபிஷேகம். ஒருவேளை வந்து உங்களுடைய வீட்டில் வந்து சிலை, வேல், ஓம் இல்லைன்னு சொல்லி நினைக்கிறவங்க முருகப்பெருமானின் படத்திற்கு முன்பாக மோர் சாதத்தை வைத்து வழிபாடு செய்யலாம். இதோடு ஏதாவது ஒரு இனிப்பு பொருளை வந்து நெய்வேத்தியமாக வைக்கலாம். பிறகு ஒரு தட்டில் ஆறு வெற்றிலைகளை வைத்து அதில் வந்து அகல் விளக்க வச்சு வடக்கு திசை பார்த்து நெய் ஊற்றி திரி போட்டு தீபம் ஏற்றுங்க. பிறகு முருகப்பெருமானின் ஓம் சுப்பிரமணியாய நமக எனும் மந்திரத்தை நூற்றி பதினோரு முறை வந்து கூறி முருகப்பெருமானுக்கு வாசனை மிகுந்த மலர்களால் அல்லது செவ்வரளி மலர்களாலையும் அர்ச்சனை செய்யணும். இப்படி வந்து வழிபாடு செய்து முடிச்சதுக்கு பிறகு கைப்புற தீப ஆராதனைகள் காட்டி வழிபாட்டை நீங்கள் நிறைவு செய்து கொள்ளலாம். எந்த மாதத்துல கிருத்திகை நட்சத்திரம் வந்தாலும் கிருத்திகை நட்சத்திரம் வரக்கூடிய நாளில் தான் நாம முருகப்பெருமான வழிபாடு செய்யும் பொழுதும் முருகனின் அருள் வந்து பரிபூர்ணமாக பெற முடியும். அந்த வகையில இந்த முறை கிருத்திகை நட்சத்திர நாளில் இப்படி அபிஷேகம் செய்து வழிபாடு செய்தீங்கன்னு சொன்னா முருகனின் அருளால் அனைத்து நன்மைகளுமே உங்களுக்கு நடைபெறும் என்ற தகவலையும் கூறிக்கொண்டு இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவை நான் நிறைவு செய்து கொள்கிறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.